அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, சிறந்ததை தேடியே காலத்தை கழிக்காதே. சிறந்ததை தேடி சில காலம் இருந்திடலாம். சிறந்ததை தேடி சில காலம் இருந்திடலாம். விரைந்து கிடைத்து விட்டால் நிறைந்திடும் மனமுமெல்லாம். சிறந்ததை தேடி சில காலம் இருந்திடலாம். விரைந்து கிடைத்து விட்டால் நிறைந்திடும் மனமுமெல்லாம். எளிதாக கிடைக்காது எப்போதும் எது ஒன்றும். எளிதாக கிடைக்காது எப்போதும் எது ஒன்றும். புரிந்து நீ தேடு புவியெங்கும் சில நேரம். எளிதாக கிடைக்காது எப்போதும் எது ஒன்றும். புரிந்து நீ தேடு புவியெங்கும் சில நேரம். தேடுவதே வாழ்க்கையாக தினந்தோறும் கொண்டிருந்தால், தேடுவதே வாழ்க்கையாக தினந்தோறும் கொண்டிருந்தால், திகட்டிவிடும் வாழ்க்கையுமே திசை மாறிப் போக நேரும். தேடுவதே வாழ்க்கையாக தினந்தோறும் கொண்டிருந்தால், திகட்டிவிடும் வாழ்க்கையுமே திசை மாறிப் போக நேரும். வசைபாடி வெறுத்திடுவர் வையகத்தோர் எல்லோரும். வசைபாடி வெறுத்திடுவர் வையகத்தோர் எல்லோரும். அசை போட்டு பார்த்தபடி அன்றாடம் வாழ நேரும். வசைபாடி வெறுத்திடுவர் வையகத்தோர் எல்லோரும். அசை போட்டு பார்த்தபடி அன்றாடம் வாழ நேரும். சிறந்தது கிடைத்து விட்டால் சிறப்பாகும் வாழ்க்கையுமே. சிறந்தது கிடைத்து விட்டால் சிறப்பாகும் வாழ்க்கையுமே என்ற எண்ணத்தை எடுத்தெறிந்து களமிறங்கு. சிறந்தது கிடைத்து விட்டால் சிறப்பாகும் வாழ்க்கையுமே என்ற எண்ணத்தை எடுத்தெறிந்து களமிறங்கு. தேடும் நேரத்தில் தீர்மானமாய் முடிவெடுத்து, தேடும் நேரத்தில் தீர்மானமாய் முடிவெடுத்து, தேடுவதை நிறுத்தி தேர்ந்தெடு மற்றவற்றை. சிறந்தது கிடைத்தாலும் செழிக்காமல் போய்விடலாம். சிறந்தது கிடைத்தாலும் செழிக்காமல் போய்விடலாம். சிந்தையும் வளராது, சிந்திக்கவும் தோன்றாது. சிறந்தது கிடைத்தாலும் செழிக்காமல் போய்விடலாம். சிந்தையும் வளராது, சிந்திக்கவும் தோன்றாது. மந்தமான புத்தியுடன் சிந்தனையும் சீர்கெடும். மந்தமான புத்தியுடன் சிந்தனையும் சீர்கெடும். விந்தைகளை உருவாக்க சந்தர்ப்பமும் அமையாது. மந்தமான புத்தியுடன் சிந்தனையும் சீர்கெடும். விந்தைகளை உருவாக்க சந்தர்ப்பமும் அமையாது. கையில் கிடைத்தவற்றை கவனமாக பார்த்தறிந்து, கையில் கிடைத்தவற்றை கவனமாக பார்த்தறிந்து, அதையே சிறந்ததாக்க அனைத்து வழியையும் நீ யோசி.
கையில் கிடைத்தவற்றை கவனமாக பார்த்தறிந்து அதையே சிறந்ததாக்க அனைத்து வழியும் நீ யோசி. கிடைத்ததை கொண்டு புடைத்து எழுந்தவர்கள், கிடைத்ததை கொண்டு புடைத்து எழுந்தவர்கள் புவி போற்ற வாழ்கிறார்கள் புது புது செயல் புரிந்து. கிடைத்ததை கொண்டு புடைத்து எழுந்தவர்கள் புவி போற்ற வாழ்கிறார்கள் புது புது செயல் புரிந்து. கையில் கிடைத்ததை கவனமாக கையாண்டு, கையில் கிடைத்ததை கவனமாக கையாண்டு கலியுகத்தில் உயர்ந்து கவலையின்றி நீ வாழ். கையில் கிடைத்ததை கவனமாக கையாண்டு கலியுகத்தில் உயர்ந்து கவலையின்றி நீ வாழு. வாழ்க்கை இனிக்கும் வையகமும் உனை வாழ்த்தும், வாழ்க்கை இனிக்கும் வையகமும் உனை வாழ்த்தும், வருங்கால சந்ததியும் உன் வழியே பின்பற்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.